இது G K R என்ற ஒரு நிறுவனம். அதாவது நீங்கள் பல காலமாக மதர் ஃபவுண்டேஷன் ஒரு நிறுவனத்தை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். ஃபாதர் கூலாஸ் வரதன் மூலம் இந்த மாதம் எனது அம்மாவின் முதலாவது ஆண்டு நினைவை முன்னிட்டு G K R என்ற கல்விக்கான உதவி
சமூக சேவையாளர், நிறைய சமூக சேவைகளை செய்திருக்கின்றீர்கள் என்பதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நேராகவும் பார்த்திருக்கின்றேன். அந்த
விட இப்போ ரெண்டு வருஷமாக செட்டிக்குளத்து இடத்துலேருந்து நாங்கள் ஒரு ஒரு தொகை பணத்தை டிபாசிட் பண்ணி அதிலிருந்து வரும் வட்டி கா வட்டி பணத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூன்று பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் படிப்பதற்கான ஒரு உதவியை செய்து வருகிறோம். அதுக்குள்ள ஒரு டிபாசிட் ஒரு ஒரு ரூபாயை போட்டிருக்கிறோம். அதுலேருந்து வார பணம் கிட்டத்தட்ட எங்களுக்கு மாதம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் எங்களுக்கு வட்டி பணமாக வருகின்றது. அந்த வட்டி பணத்திலிருந்து ஃபாதர்
Tamils for YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றும் மீண்டும் ஒரு தடவை எங்களுடைய அனிஸ் குளோபலாகனுடைய பிரதான உரிமையாளர் பணிப்பாளர் திருவாளர் ஆனந்தராஜா அனிஸ் அவர்களை மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்திலே சந்தித்திருக்கின்றோம். வணக்கம் அனிசனா.
வணக்கம் ஜீவன்.
நாங்கள் உங்களிடம் இரண்டு மூன்று காணொலி ஊடாக உங்களுடைய நிறுவனம் சம்பந்தமாக கேள்விகளை கேட்டிருந்தோம். ஆனால் என்னுடைய மனசை பொறுத்த மட்டில் நீங்கள் வகையில் நீங்கள் இந்த நிறுவனம் தவிர்ந்த வேற என்ன சமூக சம்பந்தமாக எமது மக்களுக்கு இலங்கையிலும் சரி சுவிஸிலும் சரி எவ்வாறான பணிகளை நீங்கள் செய்து கொண்டு வருகின்றீர்கள் என்று சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக நிச்சயமாக. என்னென்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி நடந்த காலத்தில் வந்து சுனாமி சேவை நிலையம் ஒன்று நாங்கள் ஆர ஆரம்பித்து நாங்கள். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபதில் கொரோனா வந்த காலத்தில் என்னோட வேலை செய்த திரு கேரிஸ் அவர்கள் மூலமாக செட்டிக்குளம் என்ற இடத்துல பத்து லட்சம் ரூபா காசை கொடுத்து இருநூறு நூற்றம்பது பேர்களுக்கு நாங்கள் அந்த நேரத்துக்கு தேவையான சாப்பாடு செய்திருக்கிறோம். அதை
நீங்கள் வந்து புதுசாக கடந்த இரண்டு வருடமாக ஒரு அறக்கட்டளையை ஆரம்பித்து அந்த அறக்கட்டளை ஊடாக நீங்கள் இலங்கையில் உதவிகளை செய்து கொண்டு வருகின்றீர்கள். ஓகே, அந்த வகையில் இந்த அறக்கட்டளை வந்து எவ்வாறு இயங்குகிறது? இப்போ இலங்கையை பொறுத்த மட்டிலே, ஸ்ரீலங்கா பொறுத்த மட்டிலே இந்த அறக்கட்டளை எங்கே இருக்கின்றது, இந்த அறக்கட்டளை எவ்வாறு இயங்குகிறது, அது இந்த ஸ்தாபகர் நீங்களாக இருந்தாலும் அதை செயல்படுத்துபவர்கள் யாராக இருக்கின்றார்கள் இலங்கையை பொறுத்த மட்டில்?
என்னண்டா ஜீவா, இது வந்து நாங்கள் இது ஒரு ஃபாதர் மூலமாக தான் இதை நாங்கள் செய்கிறோம். என்னென்னு சொன்னால் முந்தி கன இடங்களில் சில சில பணங்களை கொடுத்து அது செய்கிறோம் இது செய்கிறோம் என்று கொடுத்து சில ஏமாற்றங்களை தான் கண்டிருக்கிறோம். அதனால் இதை நான் ஒரு ஃபாதர் மூலமாக அந்த அதை மதர் ஃபவுண்டேஷன் சொல்லி ஒன்று ஆரம்பி இப்போ தேவையான பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு மற்றும் தேவையான அவர் படிக்க போகிறது டியூஷன் அதில் அப்படியே அதுகளுக்கு எல்லாருக்கும் அவர் நேரடியாகவே அதிலிருந்து இந்த பணத்தை உதவி செய்கிறார். கிட்டத்தட்ட அதில் முப்பத்தி மூன்று பிள்ளைகளில் வந்து பதினோரு பிள்ளைகள் யூனிவர்சிட்டி சார்ந்த மாணவர்கள், மிச்ச சின்ன வகுப்புலேருந்து ஓரளவு பெரிய வகுப்பு மட்டும் அவர்களுக்கு படிப்பதற்கான ஊக்கத்துக்கு நாங்கள் மாதம் மாதம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் ரூபா நாங்கள் அவற்றை கொண்டு வந்து நேரடியாக போய் கொண்டிருக்கிறோம்.
நல்லபடி கத்தோலிக்க ஃபாதர் ஊடாக நீங்கள் இணைந்து இந்த சேவையை வழங்கி வருகிறீர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
தற்பொழுது இந்த சேவை முப்பத்தி மூன்று பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்து வருகிறீர்கள்.
நான் நடந்து கொண்டிருக்கேன்.
என்னுடைய கேள்வி என்ன சொன்னால், இளமலை காயாக நிறைய பிள்ளைகள் வசதி வாய்ப்புகள் இல்லாமல் கல்வியை மீண்டும் தொடர்வதற்கு தொடர்ந்து செல்வதற்கு கஷ்டமாக இருக்கின்றார்கள்.
ம்
இவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் உங்களை தொடர்பு கொண்டால் நீங்கள் அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவீர்களா?
கண்டிப்பாக நிச்சயமாக. என்னென்னு சொன்னால் இப்போ திருப்பி நாங்கள் இன்னொன்று ஒரு அறக்கட்டளை ஆ ஆரம்பிக்கிறதுக்கு ஆயத்தம் செய்திருக்கிறோம். அதாவது ஜி கே என்ற ஒரு ஃபவுண்டேஷனை ஆரம்பித்துள்ளோம். அந்த ஃபவுண்டேஷன் ஆனது தனியே கல்வி நாட்டில் உள்ள நமது மாணவர் செல்வங்களுக்காக உருவாக்கியுள்ளோம். அதாவது மாதம் ஒன்றரை லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சம் வரை இதுக்கான நிதியை நாங்கள் பிள்ளைகளுக்காக ஒதுக்கியிருக்கோம். இந்த நிதியானது அனிஷ் குளோபல் ஆக்கிலிருந்து ஒவ்வொரு மாதமும் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். உங்கள் அதாவது உங்களுக்கு உங்களோட பிள்ளைகள் படிப்பதற்கான பள்ளிக்கூட உபகரணங்கள் வாங்குவதற்கான பண உதவி தேவைப்படும். மேலே உள்ள நம்பர் ஃபாதர் பரதன் குலாசன் சொல்வது அவரை அவருடன் நீங்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். வேறு விதமாக அடுத்த வருடத்துக்கான வேறொரு நிதி உதவியுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். கேஆர் அதாவது என் மாமா, என் அப்பா, அம்மாவோட பேர் மூன்று பேரையும் வச்சு இந்த அறக்கட்டளை ஒன்று அறக்கட்டளை ஒன்று ஆரம்பிச்சுக்கிறோம். அதில் இருந்தும் ஒன்றரை லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சம் வரை மாணவர்களுக்காக நாங்கள் இந்த பணத்தை ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். கேஆர் அறக்கட்டளைன்னு சொல்லி தான் அதை ஆரம்பித்திருக்கிறோம்.
ஆர் அறக்கட்டளை.
அதுவும் வந்து இப்போ வவுனியா மாவட்டத்தில் எங்கள் ஃபாதர் லூக்காஸ் மூலம் தான் செய்கிறோம். இப்போ என்ன பிரச்சனை சொன்னால் சில இடங்களில் சில பேர் பிள்ளைகளுக்கு படிக்க பணம் தேவை, அது தேவை, பிள்ளைகள் படிக்க உபகரணம் இல்லை என்று சொல்கிறார்கள். அதனால் வந்து.